Sivakarthikeyan Sudha Kongara கூட்டணியில உருவாகி வரக்கூடிய பராசக்தி படம் ஆரம்பத்திலிருந்தே எதிர்பார்ப்பை கிளப்பிட்டு இருக்குது. ஆனா இப்போ ஒரு பெரிய இடி மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்குது. இந்த படத்துடைய கதை தன்னுடையதுன்னு சொல்லி ஒரு உதவி இயக்குனர் கோர்ட்ல வழக்கு போட்டிருக்காரு. ராஜேந்திரன் அப்படின்ற ஒரு உதவி இயக்குனர் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொன்னார்னா, நான் பல வருஷத்துக்கு முன்னாடி செம்மொழி அப்படின்னு ஒரு கதை எழுதி பதிவு பண்ணி வச்சிருந்தேன். இப்போ இருக்கிற பராசக்தி கதை அச்சசலா என்னுடைய கதையோட காப்பி தான். என்கிட்ட எந்த அனுமதியும் கேட்காம கதையை திருடிட்டாங்க அப்படின்னு அதிரடியா குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய உழைப்புக்கு அநீதி செஞ்சுட்டாங்க, அதனால இந்த படத்தை ரிலீஸ் பண்ண தடை விதிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. மனுவை விசாரிச்ச நீதிமன்றம் இப்போ படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் மற்றும் சுதா கொங்கராவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஒரு பக்கம் தமிழ் சினிமால கதை திருட்டு ஒண்ணு புதுசு இல்லையே, இதுவும் இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து தான்னு ஒரு குரூப் பேசுது. இன்னொரு பக்கம் சுதா கொங்கரா மாதிரி ஒரு இயக்குனர் மேல இப்படி ஒரு புகார் வந்திருக்கே, ஒருவேளை கதை உண்மையாவே காப்பியா இருக்குமோ அப்படின்னு பயங்கரமான டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்குது. ஹிந்தி திணிப்பு, மொழி அடையாளம்னு ரொம்ப சீரியஸான சமூக கருத்துக்களை பேசுற இந்த படம் எஸ்கே உடைய கேரியர்ல ஒரு மைல்கல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இப்போ அந்த படம் லீகல் சிக்கலால படம் திட்டமிட்டபடி ரிலீஸ் ஆகுமான்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கு.